கூட்டு முயற்சியால் மதுரை மாவட்டத்தின் பத்து சட்டமன்ற தொகுதிகளையும் வென்றெடுப்போம் என்று அமைச்சர்கள் மூர்த்தி, பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் ஆகியோர் திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் சூளுரைத்தனர். மதுரை வடக்கு மாவட்ட திமுக மேற்கு தொகுதிக்கு உட்பட்ட திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் விளாங்குடி கலைஞர் திடலில் அமைச்சர் பி மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட திமுகவினர் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள் P T R Palanivel Thiagarajan பேசும்போது, சுமார் இருபது ஆண்டுகள் வரலாற்றில் மதுரை மாவட்டத்தில் திமுக அந்த அளவுக்கு பெரிய வெற்றி பெற்றதில்லை என்றும், பத்து தொகுதிகளில் குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினாறு சட்டப்பேரவைத் தேர்தலில் பத்து தொகுதிகளில் வெறும் இரண்டு தொகுதிகளில்தான் வெற்றி பெற்றோம் என்றும் தெரிவித்தார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவைத் தேர்தலில் பத்தில் ஐந்து தொகுதிகள் வெற்றி பெற்றோம் என்றும், மாநில சராசரியை பார்த்தால் இது குறைவாகத்தான் இருக்கிறது என்றும் அமைச்சர் P T R Palanivel Thiagarajan தெரிவித்தார். அமைச்சர் மூர்த்தி திறமை வாய்ந்தவர் என்பதால் இந்த முறை பத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்ற இலக்கை உறுதியாக அடைவோம் என்று தெரிவித்தார். அடுத்து பேசிய அமைச்சர் மூர்த்தி, இன்றைக்கு மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பத்து தொகுதிகளையும் வெற்றி பெறுவதற்கான பணியை தொடங்கியுள்ளதாக தெரிவித்தார்.
சுமார் இருபது ஆண்டுகள் வரலாற்றில் மதுரை மாவட்டத்தில் நமக்கு அந்த அளவுக்கு பெரிய வெற்றி பெற்றதில்லை இருக்கிற பத்து தொகுதியில். இன்னும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் பத்து தொகுதிகளில் வெறும் இரண்டு தொகுதிகளில் தான் வெற்றி பெற்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் பத்தில் ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற்றோம். மாநில சராசரியை பார்த்தால் இது குறைவாக தான் இருக்கிறது. அதேபோல் உள்ளாட்சி தேர்தல் நடந்தபோது பல தொகுதிகளில் நூறு சதவீதம் வெற்றி பெற்ற சூழ்நிலையில் மேற்கு தொகுதியில் சுமார் இருபத்தி எட்டு முப்பது சதவீதம் மாமன்ற உறுப்பினர் பொறுப்புகளில் வெற்றி பெறவில்லை. எனவே இந்த கூட்டம் சிறப்பாக அமைந்திருக்கு, நல்ல ஆரம்பம் என்று நான் கூறினாலும் மூன்று முறை தொடர்ந்து இந்த தொகுதியில் மாற்றுக் கட்சி வெற்றி பெற்றிருக்கிற சூழ்நிலையில் நம்மளுக்கெல்லாம் உழைப்புக்கு இது ஒரு ஆரம்பமாக இருக்க வேண்டும் என்று கருதுகிறேன்.
மேற்கு தொகுதியினுடைய இந்த சட்டமன்ற பொது உறுப்பினர் கூட்டம் நம்முடைய பத்து தொகுதிகளுக்கும் ஒரு முன்னோட்டமாக அமையும், அமைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய இலக்கை ஒழிய ஏதோ கூட்டம் கூடினோம் கூடி கலைந்தோம் என்று என்று சொல்லாமல் அவரவர்கள் பணியை அவரவர்கள் சிறப்பாக செய்திருவதற்கு முழு ஒத்துழைப்பையும் மாவட்ட கழகம் தரும் என்பதனை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன்.